வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரியமலை தீர்த்த கோயிலை பற்றி பார்ப்போம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இது போகிற வழி பார்த்திங்கன்னா வந்து மாமரம், தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க்குறதுக்கே ஒரு ரம்மியமான பிளேஸாக இருக்கும். ஸோ இந்த மலையோட சிறப்பு என்னென்னா, 3500 அடி உயரத்தில் பாண்டியர் காலத்து கோயில் வந்து கட்டப்பட்டு இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். ஸோ கீழே வந்து ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் டெம்பிள். ஸோ இங்கே வந்து மெயின் பார்த்திங்கன்னா குளம்தான். ஸோ இந்த குளத்துல வந்து காசு தலையில் வச்சுட்டு குளிப்பாங்க. ஸோ அப்படி குளிக்கும் போது நம்ம பண்ண பாவம்லாம் வந்து தீந்துரும் அப்படின்ற ஒரு மக்களிடையே நம்பிக்கை இருக்குது. ஸோ பக்கத்தில் பார்த்திங்கன்னா வந்து மேலேருந்து தண்ணி, அதாவது பெரிய மலையோட உச்சியிலேருந்து தண்ணி கீழே வர மாதிரி மேலே ஏற முடியாதவங்க வந்து இங்கே பக்கத்தில் ஒரு பைப் போட்டு கீழே குளிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அங்கே வந்து மேலே ஏற முடியாதவங்க வந்து இங்கே கீழேருந்தே வந்து அந்த சாமியோட அருளை பெறலாம். ஸோ இங்கே குளிக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பார்க்கலாம் டேரெக்டாக. ஸோ கீழே பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில். ஸோ ஆஞ்சநேயர் கோயில் வந்து இங்கே மிக பிரபலம். ஸோ கீழே வந்து இந்த கோவிலுமே வந்து ரொம்ப பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வேண்டி ஏதாச்சும் நினச்சி வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நிலவிட்டு.